நீங்கள் பயன்படுத்த முடியாத எந்த பொருளாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது யோசித்து கொடுங்க. நீங்கள் கண்ணாடி, லொட்டு, லொஸ்க்கு, ஆணி கீணி எல்லாம் சேர்த்து அதில் போடுவீங்க. இந்த மாதிரி தவறுகள் பண்ணாது, இறைவன் கோச்சிக்க மாட்டார். அதிகமாக ஆசைப்படாதப்பா, நீ இந்த ரூட்டில் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு துன்பம் உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இதுக்கப்புறம் இறைவன் செயல், நீ அந்த பக்கம் போனோன்னு விதி இருந்துச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. பாக்கியராஜ் சார் அவருடைய புத்தகத்தை ஒன்று கொடுத்துருப்பாரு. பாக்கியா புத்தகத்தில் ஒரு ஸ்லோகன் உண்டு, சந்தோஷத்துலேயும் பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுன்னு ஒரு வாசகம் இருக்கும். அதில் வாழ்த்து வாங்குறது மிகப்பெரிய கஷ்டம்.
ஆமா.
காசு கொடுத்தெல்லாம் வாழ்த்து வாங்க முடியாது. நீங்கள் ரொம்ப செலவு பண்ணி கிராண்டாக செலவு பண்ணால் ஒருத்தர் ஏதாவது ஒரு நோட்டை சொல்லிட்டு போயிடுவான். உங்கள் பசங்களுக்கு ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுப்படும், பாக்கியஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படணும்னா நீங்கள் செஞ்ச புண்ணியம் தான் உங்களை காப்பாற்றும். உங்கள் பூஜை ரூமோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸ் எதுடான்னா கிச்சன் தான் ரொம்ப முக்கியமான இடம். ராகு காலம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு நாள் நேரம். சோதனை அதிகமாக வரும்போது டக்குன்னு நின்று நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் துர்க்கையும் காளியும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாலாறு சுவாமிகள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கும்மா.
ரொம்ப சந்தோஷம். இப்போ மக்களுக்குள்ள ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவாங்க. நம்ம தினமும் ரெகுலரா ஒரு விஷயம் பண்ணுவோம். ஆனா அது சரியா தவறா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா பண்ணிடுவோம். அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம மனசுக்குள்ள தோணும், ஓ இது பண்ணிருக்க கூடாதோ, ஓ இது இந்த நாளிகையில பண்ணிருக்க கூடாதோ, இது பண்ணலாமா அப்படின்னு ஒரு கசப்பு இருக்கும் மனசுக்குள்ள. அப்படி இருக்கிற ஒரு சில விஷயங்கள்ல ஒரு மூன்றே மூன்று கேள்விகள் மட்டும் உங்களுக்காக நான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கேன். முதல் விஷயம் வந்து பழைய துணிமணிகள் வந்து நம்ம வச்சிருப்போம். நமக்கு ஏதோ பத்தாம போயிடுச்சோ இல்ல வாங்கி உபயோக உபயோகப்படுத்தாம இருந்திருப்போமா, அந்த மாதிரி துணிகள்லாம் இருக்கும். அதை மத்தவங்களுக்கு கொடுக்கலாமா?
தாராளமாக தரலாம். ஆனால் ஒரு சில நேதிகள் இருக்குது. அதை நீங்கள் உண்மையிலே துவச்சி அயன் பண்ணி ஒரு மஞ்சள் தண்ணி தெளித்து அதுக்கான விஷயங்களை போக்கிட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா ஆயிரம் தான் அதை நீங்கள் யூஸ் பண்ண பொருள், ஒரு சில கர்ம உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்க்குறேன், இன்றைக்கி இந்த நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி ப துணி தான் பயன்படுத்துகிறாங்க. நான் போகிற வழியெல்லாம் பார்ப்பேன். இந்த மெட்ரோ ஒர்க் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பழைய துணி விற்றுருப்பாங்க, அதுதான் அதிகமாக அவங்க வாங்குவாங்க. நான் பார்க்கும்போதெல்லாம் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், இவங்க எந்த சூழ்நிலை இந்த துணியை கொடுத்தாங்களோ தெரியலையே அப்படின்னு. பொதுவாகவே நீங்கள் வந்து புது துணி மற்றவங்களுக்கு கொடுக்குறது தான் புத்திசாலித்தனம். சப்போஸ் பரவாயில்லப்பா, இது மூணு மாதம் தான் ஆச்சு, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அடுத்தவங்க தரலாம், உண்மையிலே யாராவது ஒரு ஏழைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு எண்ணம் வர்றது பெரிய விஷயம். வரட்டும். அந்த வந்த பின்னாடி தயவு செஞ்சு நீங்கள் அது ஒரு மஞ்சள் தண்ணி போட்டு தெளித்து, இறைவா நான் இது வரைக்கும் பயன்படுத்துகிற விஷயம், இது ஏதாவது தோஷங்களோ கர்ம வினைகளோ இருந்தால் அது போயிட்டோம், அடுத்தவங்க ஒருத்தர் கொடுக்க போகிறேன், அவங்களுக்கு நன்மைகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வேண்டின்னு கொடுக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு சரி இவ்வளோ நிறைய வீட்டில் கிடக்குது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி யாருக்காவது கொடுத்துட்டுப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை. தேவையில்லாமல் கர்மம் உங்களுக்கு சேரும். ஆனால் எந்த பொருள் கூட, இந்த பொருள்னு இல்லை, நீங்கள் பயன்படுத்த முடியாத எந்த பொருளாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது யோசித்து கொடுங்க. அப்படி இல்லை ஒரு இன்கேஸ் ஒரு பேச்சு சொல்ல வரேன், நீங்கள் ஏதாவது ஓடுற தண்ணியில் போயிட்டு விட்டுருங்க. நம்மளுக்கு சென்னை போகிற இந்த பெருநகரம் பீச் இருக்குது, அதுக்காக ரொம்ப போயிட்டு நீங்கள் நாசி பண்ணக்கூடாது. முடியலன்னு சொல்லிட்டு போகிறது ஒரு சில விஷயத்தை போட்டுடலாம். நிறைய பேர் அப்படி தான் சாமி படத்தை நம்மக்கிட்ட கேட்பாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பழமையான சா நிறைய விரிசல் விட்டுருக்கோம், கண்ணாடி உடஞ்சி போயிருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதெல்லாம் தயவு செஞ்சு யோசிக்க யோசிக்காதீங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டு எடுத்துன்னு போயிட்டு தாராளமாக பீச் எடுத்துன்னு போட்டு வந்துடுங்க. தண்ணியில் ஓடுற தண்ணி எங்கே இருக்கோ மேக்ஸிமம் போட்டு வச்சுருங்க. கண்ணாடியே போடாதீங்கன்னு சொல்லுவேன். கண்ணாடியை அதில் போடாதீங்க. படத்தை ஒன்றா போடுங்க. நீங்கள் கண்ணாடி லொட்டு லொஸ்க்கு ஆணி கீணி எல்லாம் சேர்த்து அதில் போடுவீங்க. இந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க, இறைவன் கோச்சிக்க மாட்டார். அதுக்குன்னு டிஸ்போஸ் பண்ணுற இடம் இருக்குது, அங்கே எடுத்துன்னு கொடுத்துருங்க. நிறைய பேருக்கு ஃபீலிங் அதுதான், அந்த ஃபோட்டோ வீட்டிலேருந்து போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடுமா அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் போகாது, அப்படியெல்லாம் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற விஷயத்துக்காக தான் அந்த காலத்தை ரொம்ப நுணுக்கமாக பெரியவங்க பண்ணாங்க. நிலை வாசப்படியிலேயே பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்க? கஜலட்சுமி தாயார் இருப்பாங்க. நீங்கள் எதில் எது இருக்குது, டோரில் இருக்கும், கதவுல இருக்கும், எங்கெங்கெல்லாம் இறைவனை செதுக்கி வைக்க முடியுமோ அங்கெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. வாசப்படியில் பார்த்தா ரெண்டு வாசப்படியில் நம்ம வந்து குங்குமமும் மஞ்சள்லாம் வச்சு கும்பிடுவோம். இன்றைக்கி வரைக்கும் பழக்கம் உண்டு. இது போன்ற இடர்பாடு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த காலத்தில் செம்மரத்துலேயும் வேங்கையிலையும் சூப்பராக அருமையாக கட்டி வச்சுருப்பாங்க. அது போன்ற குடும்பம்லாம் வாழடி வாழையாக வாழக்கூடிய விஷயம் நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். ரெண்டு தலைமுறையாக மூணு தலைமுறையாக அந்த குடும்பம் அதை நீடிச்சு நினச்சி நிற்கும். இன்றைக்கி அந்த மாதிரி சம்பவங்கள் இல்லை. நீங்கள் வந்து மற்றவங்க செய்கிறான்றதுக்காக நிறைய பேர் செய்கிறாங்க. பிரச்சனையே என்னென்னா, இங்கே நிறைய பார்த்துட்டு அவங்க வீட்டில் இந்த மாதிரி இருக்குது, நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேணும், அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை பார்த்து பார்த்தே உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடுறீங்க. ஆசை இருக்கலாம், இங்கே பேராசை வருது. இந்த பேராசையை தூண்டுறதுக்கான விஷயமும் ஜாதகத்தில் உண்டு. நம்ம அதை தான் பார்த்து சொல்லுவோம், அதிகமாக ஆசைப்படாதப்பா, நீ இந்த ரூட்டில் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு துன்பம் உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இதுக்கப்புறம் இறைவன் செயல், நீ அந்த பக்கம் போனேன்னு விதி இருந்துச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம், செய்வதில் நீ இருக்கிற, சொல்லித்தரேன், செய்யறது செய்யாது உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி விட்டுடுவோம். எதுவாக இருந்தாலும் விதிக்கு உட்பட்டு தான். இருந்த போதிலும் அவ்வப்போது அவ்வப்போது இது போன்ற சின்ன சின்ன சந்தேகங்களை குருமார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ நாங்கள் எங்கள் குருமார்கிட்ட எங்களுக்கு தேவையான சந்தேகங்களை எங்கள் குருமார்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே கட்டுறது எல்லாருக்குமே முடியாது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க அருமையான கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் நிறைய பேர் வந்ததுனால தான் இது போன்று சரி மக்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி பொறுமையாக தரன்றதுக்கு தான் இந்த விஷயத்தை தரோம். அடுத்த கேள்வி கேளுங்க.
இதுக்கு துணி வந்து இப்போ குடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? மஞ்சள் தண்ணி கு- தெளிச்சிட்டு இறைவன் கிட்ட வேண்டிட்டு நீங்க அந்த துணியை கொடுங்க.
தெளிச்சிட்டு ஆமாம் தாராளமாக கொடுக்கலாம்.
அதுக்கான நாளிகை எதுவும் இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அது ரொம்ப நீண்ட காலம் பயன்படுத்த துணியாக இருந்தால் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க.
ம்.
சமீபத்தில் வாங்க, இந்த ஒரு மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, ஏதோ ஏழைக்கு தான் கொடுக்க போகிறோம், உண்மையிலே அவங்களுக்கு பயன்படும் அப்படின்றது என்ன இருந்தால் மட்டும் கொடுங்க. அதுக்காக நான் நாலு வருஷம் பயன்படுத்தின பொருள், அஞ்சு வருஷம் பயன்படுத்தின பொருள் வீட்டில் சும்மா இருக்கிறது கொடுத்ததால தயவு செஞ்சு கொடுத்து பாவத்துக்கு ஆளாகாதீங்க. ஏன்னா அதுக்கு நீங்கள் ஒரு புது துணியாக வாங்கி கொடுத்துடலாம். இன்றைக்கி ரெடிமேட் நிறைய வந்துருச்சு. யாருக்காவது ஒருத்தர் வாங்கி தரேன்னு நினச்சிங்கன்னா கூட இன்றைக்கி இரநூறுபாயிலேருந்து நூறுரூவாயிலேருந்து சட்டை இருக்குது.
லேடிஸ் பண்ணி இரநூறுபாயில் ஒரு புடவை இருக்குது. பெரிய விஷயம்லாம் இல்லை. இந்த நீங்கள் ஒருத்தருக்கு வாங்கி தரேன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த கான்செப்டுக்குள்ளேயே போகாமல் புது துணியாக வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அதாவது பாக்கியராஜ் சார் அவருடைய புத்தகத்தில் ஒன்று கொடுத்துருப்பார். பாக்கியா புத்தகத்தில் ஒரு ஸ்லோகன் உண்டு, சந்தோஷத்துலேயும் பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுன்னு ஒரு வாசகம் இருக்கும். அதில் அற்புதமான வாசகம் அது.
ஆமா.
அதை செயல்படுத்துங்க. நீங்கள் பழைய துணி கான்செப்ட்டுக்கு போகிறீங்க, புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. உங்கள் ஏரியாவில் துப்புரவு பணியாளர் இருப்பாங்க, நடமாட முடியாத இருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. ஒரு துணி அன்றைக்கி தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, நல்ல நாள், உங்கள் ப பிறந்தநாள் வரும்போது வாங்கி கொடுங்க, சந்தோஷப்படுத்துங்க. அப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷம். இருக்கிற விஷயத்துலேயே பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? வாழ்த்து வாங்குறது மிகப்பெரிய கஷ்டம்.
ம்.
காசு கொடுத்தெல்லாம் வாழ்த்து வாங்க முடியாது. நீங்கள் ரொம்ப செலவு பண்ணி கிராண்டாக செலவு பண்ணால் ஒருத்தர் ஏதாவது ஒரு நோட்டை சொல்லிட்டு போயிடுவான். ஒரு நிகழ்ச்சியில் வச்சுக்கங்களேன். வாழ்த்து எப்படி வாங்கணும்? இது போன்ற சின்ன சின்ன உதவிகள் செய்யும்போது அவங்க பரிபூர்ணமாக அவங்க ஆன்மா வாழ்த்தும்.
மனசார வரும்.
அந்த ஆன்மா வாழ்த்தும் போது தான், அதான் இப்போ அண்ணா சொன்னார்ல, ஏழையின் சிரிப்பின் இறைவனை காண்பேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த வாழ்த்துக்களை நீங்கள் பழைய துணி கான்செப்டுக்கே போகாமல் புது துணியாக வாங்கி கொடுங்க. நான் ஒரு அஞ்சு பேருக்கு ஐநூறுரூவா ஆகுமா? ஒரு சட்டை ஐநூறுரூவா. வாழ்க்கையில் நான் ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறேன்பா அப்படின்னு நினச்சி நினச்சிங்களா பேச்சுக்கு. உங்களால் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ண முடியாதா மற்றவங்களுக்காக? நான் தெரிஞ்சு ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன், மெட்ரோ தொழிலாளர்கள் நம்ம சென்னையில் மிக மிக கடுமையாக உழைக்கிறாங்க.
தாராளமா செலவு பண்ணலாம்.
அவங்களுடைய உழைப்பு தான் நம்ம வருங்கால விஷயத்துக்கு இன்றைக்கி உழைக்கிறாங்க. நம்முடைய வருங்கால அடுத்த சந்ததிக்காக தான் இப்போ கடுமையாக உழைக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் உழைக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போதெல்லாம் உண்மையிலேயே மனசு கஷ்டப்படும். நம்ம சகோதரர்கள் அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு சில மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட அவனும் மனுஷன்தான். நம்ம ஊரில் வந்து நாயா பேயா கஷ்டப்படுறான் நமக்காக. தயவு செஞ்சு போங்க, ஒரு பத்து பேருக்கு உங்களுக்கு எடுத்து கொடுங்க. பத்து பேருக்கு அதிகபட்சம் கூட சொல்ல வரல. மாதத்தில் ஓகேப்பா என்னால் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ண முடியும், அஞ்சு டிஷர்ட் எடுத்து கொடுங்க. நல்லா வாழ்த்துவானா வாழ்த்த மாட்டானா? அப்போ நீங்கள் கொடுக்குற உதவி மத்தம் பார்த்தானே வச்சேன்பா நானும் செய்கிறேன் அப்படின்னும்போது உதவி இப்படி தான் பார்க்க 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 அடுத்தவங்க செய்ய செய்ய அவன் மனசார விரும்புவான். எங்கிருந்தோ அவன் வீட்டை விட்டு, மனைவி மக்களை விட்டுட்டு, அம்மா அப்பாவை விட்டு எவ்வளோ தூரம் வந்து நமக்காக வந்து பாடுபடுறான். அவனுக்கு மனசு சந்தோஷம். மற்ற விஷயம்லாம் செய்ய தேவையில்லை. நீங்கள் காசு பணம்லாம் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு யாருக்கும். பொருளாக கொடுங்க, அன்பாக கொடுங்க. அவன் கால் கா அவ்வளோ வேதனைப்படுது, ஒரு செப்பல் வாங்கி கொடுங்க, ஒரு ஷூ வாங்கி கொடுங்க. சின்ன சின்ன உதவி. இதில் அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்கள் பசங்களுக்கு ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுப்படும். பாக்கியஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படணும்னா நீங்கள் செஞ்ச புண்ணியம் தான் உங்களை காப்பாற்றும். எனக்கு எனக்கு அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் எனக்கு வருதா, கிடைச்சதா இல்லையா, எங்கள் தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம் எனக்கு வருமா இல்லையான்னா ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிக்கலாம். சரி, சப்போஸ் எனக்கு இல்லை, அதுக்காக என் பையனை அப்படி விட்டு போக முடியாதுல்ல. நீங்கள் இன்றைக்கி இந்த போன்ற செய்யக்கூடிய உதவி தான் அவன் பிறந்த பின்னாடி அவனோட ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்கும். அவனுக்கு ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் நல்லா இருந்துச்சுன்னா இயல்பாகவே அந்த பையன் வாழ்நாள் முழுக்க சுகமாக வாழ்ந்து போயிடுவான். பிரச்சனை அதிகமாக அவனுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சிரும். அதுக்கு யார் காரணம்? நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய உதவி. அதான் சொல்லுவாங்கள்ல, மாதா செய்தது மக்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன உதவி தான் அவங்கள மேன்மைப்படுத்தும்.
உங்களுக்கும் கடுமையான ஒரு சூழ்நிலை இருந்து இறைவனை காப்பாற்றுவார். எப்போ காப்பாற்றுவார் தெரியுமா? நீங்கள் செஞ்ச புண்ணியம் தான் அப்போ வந்து நின்று காப்பாற்றும். சொல்லுவோம்ல, தலைக்கு வந்து தலைப்பாடு போயிடுச்சு, ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்லுவோம் சொல்லுவோம்ல, கொஞ்ச நேரம் தான் எனக்கு வேறு மாதிரி ஆகிட்டு இருக்குன்னு. அந்த கொஞ்ச நேரம் தான் நீங்கள் செஞ்ச புண்ணியம். எப்போ ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த விஷயம் உங்களை வந்து நீ காப்பாற்றும், நின்று இருக்கும். அந்த புண்ணியெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு காத்துனே இருக்கும். அதனால தான் அந்த காலத்துலேயே சொன்னாங்க, ஆலயம் தொழுவது சாலம் நன்றுன்னு சொல்லிட்டு. காலையில் எழுந்து எந்த கோயிலும் எந்த சாமியும் காலையில் போய் கும்பிட்டுடணும். அது எந்த இறைவனாக இருந்தாலும் பரவாயில்ல, இறை வழிபாடு ஒரு மனிதனுக்கு முக்கியம். அதுவும் உதவி செய்ய செய்ய உங்களுக்கு புண்ணியங்கள் மட்டும் இல்லை, பிரபஞ்ச ஆற்றலும் வரும், இறை ஆற்றல் வரும், நல்ல மனசு வரும், நல்ல சிந்தனை வரும். உங்களை பார்த்து நாலு பேர் பண்ணும்போது உண்மையிலே உங்கள் குடும்பம், உங்கள் சந்ததி நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் பழைய துணி கான்செப்டை மறந்து புது துணியை வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது.
நிச்சயமா. இப்ப அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கிச்சன்ல வந்து உ- உபயோகப்படுத்துற பாத்திரங்கள் வந்து அழகா இருக்கு அப்படின்றதுக்காக நிறைய பாத்திரங்கள் வாங்கிடுவோம். வாங்கிட்டு ஏதோ ஒரு காரணத்தினால அதை உபயோகப்படுத்த முடியாம போயிடுது. ஒரு ஓரமா அது அடைஞ்சே கிடக்கு. அதனால தோஷம் வருமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ஏம்மா, பயன்படுத்தாத பொருட்கள்னாவே பிரச்சனை தான். நம்ம பலமுறை சொல்கிறோம். இன்றைக்கி அமேசான், ஃப்ளிப்கார்ட் நிறைய வந்துடுச்சு. அப்படியே டைம் பாஸுக்கே நிறைய பேர் வாங்கி போடுறாங்க. இந்த மூணு அழகாக அமேசானில் இது சூப்பராக ஓ ஆஃபர் கொடுத்துருக்கான், இந்த ஆஃபர் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வீட்டில் ஷோ கேஸ் மாதிரி வச்சுக்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்த, யாரையா பயன்படுத்தணும். ஒரு பொருள்னா பயன்படுத்தணும், விஷயமா இல்லையா கான்செப்ட். ஒரு விஷயம்னா அதை பயன்படுத்தணும், அதுக்காக தான் பிரபஞ்ச விதி. பொருட்கள், அழகு பொருட்கள்ன்றது வேறு விஷயம். அதுவும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் எது? சமையலறை. நான் பல பதிவில் சொல்லியிருப்பேன், உங்கள் பூஜை ரூமோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸ் எதுடான்னா கிச்சன் தான் ரொம்ப முக்கியமான இடம். எல்லாத்தையும் தாண்டி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பிளேஸு. அப்போ அது பூஜைக்கு வேண்டிய ஒரு விஷயம் இடம். அந்த இடத்துல நீங்கள் தேவையற்ற விஷயத்தை போட்டு வச்சிங்கன்னா நிச்சயமாக தோஷமாக தான் மாறும். அப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும், மறைமுக தொந்தரவுகள் வரும், மறைமுக பிரச்சனைகள் வரும், கெட்ட சக்தியில் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இது ஏற்படுத்தி தரும். அதுவே காத்து நிற்கும். எல்லாமே இப்போ இப்போ நிலை வாசப்படியில் நம்ம பொட்டு வச்சு வழிபடுறதுக்கு காரணமே என்னென்னா, அங்கே தான் குலதெய்வம் வாசம் செய்கிற இடம். குலதெய்வம் அங்கே தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக அதை வழிபாடு செய்யும்போது கெட்ட சக்தி உள்ளே அதை அலோவ் பண்ணாது. நீங்கள் அங்கே மறந்துட்டீங்கன்னா அந்த கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே எங்கே வரும்னு பார்த்துனே இருக்கும், இடம் எங்கே பார்த்துனே இருக்கும். இது போன்ற விஷயங்களை செய்யும்போது தாராளமாக அங்கே வந்து உட்காந்துக்கும். அப்போ நீங்கள் போய் ஜாதகம் பார்ப்பீங்க, உங்களுக்கு நேரங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் கு குடும்பத்தில் சுபிட்சம் இருக்காது. அதுக்கு காரணம் இது போன்ற நீங்கள் செய்யக்கூடிய தவறு தான். அப்படியே டம்ப் பண்ணி வைக்கிறது, பழைய பொருட்கள்லாம் சேர்த்து வைக்கிறது. நான் பல பதிவில் சொல்லிட்டேன், தயவு செஞ்சு பழைய பொருட்களை கழிச்சு விட்ருங்க. நிறைய பேர் எங்கள் அப்பா அது இது ஞாபகம், எங்கள் அம்மா அது ஞாபகம் இருக்கட்டும்பா, அந்த பொருளை வச்சு அவங்க அப்பா அம்மா இது வரைக்கும் இருந்தாங்க, பயன்படுத்தலாம். சின்ன பொருளை வந்து பயன்படுத்தியாங்க.
ம்.
பெரிய கட்டில் இருக்கும், பெரிய விஷயம் இருக்கும், அந்த ரூமையும் அடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் காலாகாலமாக பயன்படுத்துவாங்க. இன்றைய காலகட்டத்துக்கு அது உதவாது. தயவு செஞ்சு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அந்த பொருள் மூலிமா எண்ணங்கள் உங்கள் மனசு இருந்தால் போதும். அந்த பொருளை வச்சு தான் அப்பா அம்மாவை நினைக்கலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. வேண்டப்படாத, அதாவது உபயோகப்படுத்தாத பொருள் வீட்டில் உங்கள் எங்கே இருந்தாலும் அது நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுவும் சமையலறை ரொம்ப முக்கியமான இடம். அதனால் சின்ன சின்ன பொருட்களை வச்சே நீங்கள் சமையலை அருமையாக அருமையாக பண்ணி கொடுக்கலாம். நிறைய பொருட்களை வச்சு வாங்கி வச்சு ஷோகேஸ் மாதிரி ஒரு அலங்கார இடம் மாதிரி அதை ஆக்காதீங்க. நிறைய வீட்டில் அப்படியே சீரியல் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒரு தட்டுன்னா அந்த வீட்டில் நாலு பேர் தான் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கங்களேன். எட்டு பேருக்கான தட்டு இருக்கும், சீரியலாக வரிசையாக இருக்கும். அதை வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. எவர் சிலர் ஒன்று என்னென்னமோ சொல்லுவாங்களோ அது ஒன்று, இந்த ஒன்று, எல்லா ஐட்டம் அப்படியே பார்க்க பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும். இது தேவையற்ற விஷயம். நீங்கள் எதை பயன்படுத்துறீங்களோ அதை மட்டும் வச்சா நல்லது. இல்லை என்றால் மறைமுக தொந்தரவு அப்படின்ற விஷயம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய அதுக்கப்புறம் தீர்வு நிலையத்துக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதில் இந்த ஆரம்ப கட்டத்தில் இது போன்ற விஷயம் தவிர்த்துறது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது.
இப்ப நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வியா, வெள்ளி வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல வந்து துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு போடலாமா?
தாராளமாக போடலாம், எந்த தவறும் கிடையாது.
ம்.
எலுமிச்சை மகாகனி, அது பெரிய தத்துவம், நீண்ட நெடிய விஷயம் எலுமிச்சை பழத்தில் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளெல்லாம் நம்ம அவ்வளோ ஆய்வு பண்ண வேண்டியதில்லை. ஏற்கனவே சித்தர்கள் மகான்லாம் ஆய்வு பண்ணி முடிச்சுட்டாங்க. தாராளமாக எலுமிச்சை வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். அந்த அம்மாவுக்கு எந்தெந்த வகையில் எலுமிச்சை பழத்தை பயன்படுத்தணுமோ அந்த வகையில் பயன்படுத்துங்க. அதாவது ஜாதக ரீதியாக அது யார் பயன்படுத்தினா நன்மைன்றது ஒரு தனி டாபிக், அது வேறு.
ம்.
எனக்கு உகந்த பொருளை நான் பயன்படுத்தும் போது எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ரேஷன் அதிகமாக கிடைக்கும். இறை வழிபாட்டை நீங்கள் அப்படி பார்க்க தேவையில்லை. துர்க்கையம்மன், காளியம்மன், உக்கிர தெய்வம் அப்படின்னாவே அதுக்கு பிரதானமான விஷயம் வந்து எலுமிச்சை பழம் தான். அதில் எந்த தெய்வ ஜாசனும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை போடுங்க, வெள்ளிக்கிழமை போடுங்க. ராகு காலம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு நாள் நேரம். தாராளமாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்கள் பசங்களும் கற்றுக் கொடுங்க. ராகு காலத்தில் போய் பூஜை பண்ண சொல்லுங்கள், துர்க்கைக்கு பூஜை பண்ண சொல்லுங்கள். இந்த காலத்தில் இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் ஒன்று. சோதனை அதிகமாக வரும்போது டக்குன்னு நின்று நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் துர்க்கையும் காளியும். உக்கிரமான பெண் தெய்வங்கள். எதை பற்றி தெய்வ தரிசனம் பார்க்க மாட்டாங்க. அங்கே உண்மைன்னு தெரிஞ்சால் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஓடோடி வருவாங்க. அப்போ அது போன்ற தெய்வத்துக்கு எலுமிச்சையை எனக்கு எந்த வகையில பயன்படுத்துங்க. ஒன்று புழிஞ்சு விடுங்க, சூளத்தில் குத்துங்க, அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் வராமல் எதை வேணால் செய்யுங்க, விளக்கேற்றி வைங்க. விளக்கேற்றி முடிஞ்சிச்சா மறுநாள் நீங்கள் வந்தீங்கன்னா அதே கோயிலுக்கு இருந்துச்சுன்னா அங்கே இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை அப்புறப்படுத்துங்க. நிறைய பேர் செய்யறதில்லை. கோயில் திருப்பணின்றதே உழவார பணின்றதே மிகப்பெரிய கான்செப்ட். எல்லாத்தையும் தாண்டி அந்த கோயிலுக்கு போகிறீங்க. இது போன்ற விஷயத்தில் நீங்கள் நெய் விளக்கே போட தேவையில்லை. அந்த கோயில் சுத்தம் பண்ணிட்டு வாங்க, மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
நிறைய ஆழத்தில் பார்த்தீங்கன்னா கண்ட மேனிக்கு அங்கே இருக்கும், ஆட்கள் அங்கே குறைவாக இருப்பாங்க. நீங்களே மனமும் வந்து செய்யலாம், சுத்தப்படுத்தலாம், எவ்வளோ விஷயம் செய்யலாம். நீங்கள் இறைவனை சுத்தப்படுத்துறது மாதிரி அந்த இடத்த சுத்தப்படுத்தும் போது ஆத்மார்த்தமான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நிறைய கோயிலில் பெரிய அந்த அம்மன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி நிறைய அங்கங்கே அங்கே சிதறி போய் கிடக்கும். இனிமேல் மேற்கொண்டு யாராவது கோயிலுக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் விளக்கு போகிறது ஒரே தத்துவம் தான், இந்த விஷயத்தை செய்யறதும் ஒரே தத்துவம் தான், ஒரே புண்ணியம் தான். அதை விட கூடுதலான பலன் இதில் கிடைச்சே தீரும். மனமும் வந்து அந்த வேண்டுதலை நீங்கள் செய்யும் போதே இறைவன்ட்ட வேண்டுதல் வச்சுனே வாங்க.
ம்.
இதுக்காக தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி துன்பமான சூழ்நிலை இருக்கேன், குடும்பத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இது ஒரு தீர்வு நோக்கி தான் அம்மா உங்கள்கிட்ட வந்திருக்கேன். நீ தாய், நீ கண்டிப்பாக காப்பாற்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஜாதக ரீதியாக எனக்கு பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து விடுபடுறதுக்காக உன் பேரே நவகிரக நாயகன் சொல்லியிருக்காங்க, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மனசார மனசுக்குள்ளே வேண்டிட்டு அந்த கோயிலில் உங்களுடைய உழவார பணியை பண்ணுங்கள். கோயிலை சுத்தப்படுத்துங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு எண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க, விபூதி வாங்கி கொடுங்க, அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இதெல்லாமே பரிகாரமாக நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் சொல்கிறது. இப்போ ஒருத்தருக்கு சனீஸ்வர பகவான் ரொம்ப விஷயமா இருக்குது, அவருக்கு ரொம்ப பயங்கரமாக பயப்படுறாரு, ஒன்றும் படுறது அப்படின்னா அவருக்கு ஒன்றும் ரொம்ப எளிமையாக சொல்லணும், ஒன்றும் பண்ணாதப்பா, கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடு. அவருடைய பிரதானமான பொருள் எதை? இரும்பும் எண்ணெயும் தான். மனசார வாங்கி கொடு, கடுமையான துன்பத்திலிருந்து உன்னை காப்பாற்றி கொடுப்பாருன்னா கண்டிப்பாக காப்பாற்றி கொடுப்பார். அப்போ நம்ம பொதுவாகவே சொல்ல வரோம், நீ கோயிலுக்கு போகும்போது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. பால் வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுங்க, இளநீரை வாங்கி கொடுங்க, பழங்கள் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே இப்படி போயிட்டு திரும்ப மக்களுக்கு பிரசாதமாக தான் வரப்போகுது.
ஆமா.
நீங்கள் கொடுக்குற எல்லா விஷயமுமே பிரசாதமாக உங்களுக்கு திரும்ப தான் வரப்போகுது. யாரோ ஒரு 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 வயிற்றுக்கு அது போய் சேரப்போகுது, ஒரு ஆத்மா திருப்தி அடைய போகுது. உணவுன்றது அது ஆத்மா திருப்தி அடைகிற விஷயம் தானே. அதனால தான் வள்ளல் பெருமான் கடைசி வரைக்கும் என்ன பண்ணுறாரு, அணையா அவனுக்கு அங்கே வச்சு வச்சிருக்காரு இன்னைக்கு வரைக்கும். ஆயிரம் தான் அவன் தவம் பண்ணுறதா இருந்தாலும் அவனுக்கு வயிறுன்னு ஒன்று இருக்கும், அது பசின்னு ஒன்று ஏற்படும். அப்போ அந்த பசினால் அவன் மற்ற விஷயத்தில் கை விட்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த காலத்துலேயே அணையா அவளுக்கு அங்கே வச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் கோயிலுக்கு கொடுக்குற எந்த விஷயமா இருந்தாலும் திருப்பி உங்க கூட தான் வரப்போகுது. இந்த உழவார பணி செய்வது, கோயிலுக்கு ஒரு சில அபிஷேக பொருளை கொடுப்பது எல்லாமே உங்கள் சந்ததியை வாழ வைக்கும், உங்களையும் வாழ வைக்கும். அவசியம் கடன் வாங்கி யாரும் செய்யாதீங்க. உங்கள் கையில் இருக்கிற காசில் எவ்வளோ முடியுமோ அந்தளவு செஞ்சாவே போதுமானது.
இதை தாண்டி இன்னுமே மக்களுக்குள்ள அதிகமான கேள்விகள் வந்து ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்த பதிவுகள்ல இந்த கேள்விகளுக்கான விடையை பார்க்கலாம் சாமி. ரொம்ப நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.